ஒரு அமைதியாக யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடத்துல போய் கீழே வந்து ஒரு மேட்டோ இல்லைனாக்கா ஒரு பெட்ஷீட்டோ விரிச்சிட்டு உட்காருங்க. எந்த டைரெக்ஷன் வேணாலும் பார்த்துட்டு உட்காருங்க. கை வந்து இந்த சின்முத்ராவில் வச்சுட்டு மாடி மேலே வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் கண்ணை மூடிக்கோங்க. மூடிட்டு நல்லா உங்கள் 5 நிமிஷம்தான் பண்ண போகிறீங்க. நல்லா உங்களுடைய சுவாசத்து மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இது வேணும்னாக்கா ஒரு ஜோதியை புருவத்துக்கு நடுவில் நினச்சிக்கலாம். கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிட்டு அப்படியே சுவாசத்து மேலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நிறைய நமக்கு வந்து நினைவுகள்லாம் வரும், எதோ ஞாபகத்துக்கு வரும், டென்ஷன் வரும், எல்லாம் வரும். என்ன வந்தாலுமே திருப்பி திசை திருப்புறது வந்து இந்த பசங்க படிப்பு மேலே திசை திருப்புவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய கான்சன்ட்ரேஷனை திருப்பி அந்த சுவாசத்து மேலேயும் இல்லைன்னா அந்த புருவத்துக்கு நடுவில் இருக்கிற ஜோதி மேலேயுமே திருப்புங்க. ஒரு நல்ல மியூசிக்கை போட்டுக்கோங்க. லைட்டாக மெடிடேஷன் மியூசிக் போட்டுக்கோங்க. யாரும் தொல்லை பண்ணக்கூடாது. இது ஒரு 5 நிமிஷம்தான். அப்புறமா நீங்கள் 10 நிமிஷம் 15 நிமிஷம் இது பண்ணிக்கலாம். உட்காரும் பொழுது ஸ்ட்ரைட்டாக உட்காரணும். ஒருவேளை கீழே உட்கார முடியலன்னா சேர் மேலே உட்காந்துக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக முதுகு தண்டுவோட நேராக இருக்கணும். உடம்பை ஸ்டிஃபாக வச்சுக்காதீங்க, நல்லா ரிலாக்ஸ்டாக வச்சுக்கோங்க. உடம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். மைல்டு மியூசிக் போட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க. இந்த மாதிரி உட்காந்துருக்கும் பொழுது இன்னொன்று நீங்கள் பண்ணலாம். ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிற மந்திரத்தை 108 தடவை சொல்லலாம். அந்த ஸ்ரீம் பிரிசி மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்கள் மகாலட்சுமி வசிய முத்திரையை வச்சுக்கோங்க. வசிய முத்திரை வச்சுட்டு ஸ்ரீம் பிரிசி சொல்லிகிட்டே வாங்க. உங்களுடைய மனசு வந்து அப்படியே அமைதியாகும். அமைதியாகி நீங்கள் ஒரு புது உலகத்துக்கு போவீங்க. அப்படியே அந்த உலகத்துலேயே நம்ம இருக்கணும் போல் இருக்கும். ஆனால் அது முடியாது. நம்ம ப்ரெசன்ட் உலகத்துக்கு வந்து தான் ஆகணும். இந்த தியானத்தை எந்த நேரத்துலையும் நீங்கள் பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஒரு டென்ஷன் வந்ததுன்னா கூட ஒரு 5 நிமிஷம் தனியாக போய் தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து நீங்களே வந்து ஒரு முடிவை வந்து எடுக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு மனநிலைமைக்கு நம்மளை கொண்டு வரும். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிடுவீங்க. தியானத்தை பண்ண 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 என்ன ஆகும்னாக்கா நல்ல ஸ்ட்ராங்காக ஆகிடுவோம். மனசில் உறுதி வரும். மைண்டு வந்து நம்ம கண்ட்ரோலில் வந்துடும், அலப்பாயாது, நம்ம கண்ட்ரோலில் வந்துடும். அதே மாதிரி நம்ம தப்பு பண்ணுறோமா கரெக்ட் பண்ணுறோமா எல்லாமே நமக்கு தெரிஞ்சு போயிடும். இதுதான் இந்த தியானத்தில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் இது. இது பண்ணி பாருங்கள். இது மாதிரி வந்து நம்மளுடைய இதில் இருக்கிறது வந்து ஒரு பெரிய நமக்கெல்லாம் வரப்பிரசாதம். 100% எல்லாருமே தியானம் பண்ணுங்கள். அவங்கவுங்களுடைய கடவுளை நினச்சிட்டு கூட நீங்கள் தியானம் பண்ணலாம். யார் வேணாலும் பண்ணலாம். அந்த முறையை வந்து நான் இதுலேயே அப்படியே விவரமாக போட்டிருக்கேன். அதை பார்த்து பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறையா டிப்ஸு எல்லாமே இருக்கும். நன்றி, வணக்கம்.